ஆத்மா நமஸ்தே டு ஆல். இந்த டேரோ ரீடிங்கில் நம்ம பார்க்க போகிறது, உங்கள் பர்சன் ஏன் இன்னும் உங்ககிட்ட பேசாமல் இருக்காங்க? இப்போ நீங்கள் நோ கான்டாக்ட் சுச்சுவேஷனில் இருக்கீங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசுகிறது கிடையாது. பேசி வந்து மாதங்கள் ஆகுது, நாட்கள் ஆகுது. நீங்கள் உங்கள் நபருக்காக வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. ஆனால் இன்னும் உங்கள் நபர் வந்து உங்ககிட்ட வரலை. இப்போ நீங்கள் மேனிஃபெஸ்டேஷன் பண்ணிகிட்ருக்கலாம், இல்லை அந்த பர்சனுக்காக நீங்கள் வந்து காத்துட்ருக்கலாம். இன்னும் ஏன் வராமல் இருக்காங்க? ஏன் இன்னும் நீங்கள் நினச்ச மாதிரியான சுச்சுவேஷன் வந்து மாறாமல் இருக்குது? அதுக்கு என்ன தான் காரணம்? உண்மையான காரணம் என்ன? அதை பற்றி இந்த ரீடிங்கில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த கார்டு எனர்ஜி கூட கனெக்ட் ஆகுறதுக்காக உங்கள் பர்சனுடைய பேரை வந்து கமெண்டில் வந்து டைப் பண்ணுங்கள். இந்த கார்டு எனர்ஜி கூட நீங்கள் கனெக்ட் ஆயிருவீங்க. இப்போ நம்ம ரீடிங்கில் போகலாம். உங்கள் பர்சன் ஏன் இன்னும் உங்களை காண்டாக்ட் பண்ணாமல் இருக்காங்க? இப்போ உங்களுடைய love வந்து பிரேக்கப் ஆகிடுச்சு, நோ கான்டாக்ட் சுச்சுவேஷனில் இருக்கீங்க. டோட்டலாக வந்து எல்லாத்துலேயும் அவங்க உங்களை பிளாக் பண்ணி வச்சுருக்காங்க. இந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் உங்களுக்கு இருக்குது. உங்களை வந்து பிளாக் பண்ணலை, ஆனால் பேச மாட்டேங்கிறாங்க. நீங்கள் அனுப்புகிற மெசேஜை வந்து பார்க்க மாட்டேங்கிறாங்க, பார்த்தாலும் ரெஸ்பான்ஸ் பண்ண மாட்டேங்கிறாங்க, உங்களை கண்டுக்காமல் இருக்காங்க. இந்த மாதிரியான சுச்சுவேஷன் உங்களுக்கு இருக்குது அப்படின்னா உங்கள் நபர் வந்து இருந்த இடத்துல இருந்து மாறிட்டாங்க. அதாவது இப்போ நீங்கள் தான் வேணும் அப்படின்னு இருந்திருப்பாங்க, உங்ககிட்ட நல்லா பேசியிருப்பாங்க, நல்லா பழகுன ஒரு நபர் உங்கள் காண்டாக்ட் வந்து கட் ஆனதுக்கு அப்புறமா அந்த நபர் வந்து வேணான்னு முடிவெடுத்திருக்கலாம். உங்ககிட்ட அதை மறைமுகமாக சொல்லியிருக்கலாம். சிலவங்க டைரெக்டாக சொல்லியிருப்பாங்க, சிலவங்க வந்து மறைமுகமாக சொல்லியிருப்பாங்க. இந்த பிரேக்கப் நடந்ததுக்கு அப்புறமா உங்கள் பர்சனுக்கும் அந்த ஃபீல் வந்து சேடாக இருந்திருக்கு. அதாவது பிரேக்கப்பை வந்து அவங்களாலேயும் வந்து ஏற்றுக்கொள்ள முடியலை, அவங்களுக்கும் அந்த பக்குவம் எதுவுமே இல்லாமல் தான் இருந்திருக்கு. அவங்களும் நல்லா ஃபீல் பண்ணியிருக்காங்க. உங்களை விடையுமே அவங்க வந்து நல்லா வந்து ஹர்ட்டாக இருக்காங்க. அவங்களுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுள் இல்லாமல் போயிருக்கு. அதாவது இந்த பிரேக்கப், இந்த சுச்சுவேஷன் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அவங்கள காயப்படுத்தினனால அவங்க அதுலேருந்து ஒரு சேஞ்ச் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் பர்சன் வந்து இருந்த இடத்துல இருந்து மாறி இருக்காங்க. அதாவது டோட்டலாக உங்களை விட்டு அவாய்ட் பண்ணியிருக்காங்க, வேறு நபர்கிட்ட பேசியிருக்காங்க. அதாவது அவங்க பேசுனது வந்து பார்த்திங்கன்னா ஆறுதலுக்காக போய் பேசியிருக்காங்க thirdparty கிட்ட. ஆறுதலுக்காக பேச பேச என்னாச்சு அப்படின்னா அவங்களுடைய உலகத்தில் அவங்க போயிட்டாங்க உங்கள் நபர். அது மட்டும் இல்லாமல் நிறைய நண்பர்கள் இவங்களுக்கு உண்டு உங்களுடைய நபருக்கு. அப்போது இவங்க வந்து ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட ஷேர் பண்ணுறப்ப ஃப்ரெண்ட்ஸ் வந்து இவங்களுடைய மைண்டை வந்து பிரெயின் வாஷ் பண்ணிட்டாங்க. உங்களை பற்றி தப்பு தப்பாக சொல்கிறது, உங்களை வந்து பார்த்தாலே வந்து பேசாத அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஏற்ற மாதிரி, அதாவது உங்கள் நபருடைய மைண்டை மாற்றி அவங்களுக்கு ஏற்ற மாதிரி உங்கள் நபரை அவங்க சைடில் வந்து கொண்டு போயிட்டாங்க நண்பர்களும். இந்த மாதிரி உங்கள் நபர் வந்து இப்போ எப்படி இருக்காங்க அப்படின்னா டோட்டலாகவே வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு என்ன வேணுமோ அவங்க லைஃப்பில் வந்து அவங்க வாழ்கிறாங்க. அதாவது அவங்களுடைய நண்பர்கள், thirdparty, இந்த மாதிரி அவங்க லைஃப்பை வந்து அந்த மாதிரி தான் அவங்க இப்போ பார்க்குறாங்க. உங்களுடைய சிந்தனை அங்கே உங்கள் நபருக்கு இருக்கா அப்படின்னு பார்க்குறப்ப வந்து உங்களுடைய சிந்தனை இல்லை. ஏன்னா இப்போ உங்கள் நபர் வந்து ஹாப்பியாக தான் இருக்காங்க. நீங்கள் நோட் பண்ணிங்கன்னா உங்களுக்கே தெரியும் உங்கள் நபர் வந்து ஹாப்பியாக தான் இருக்காங்க அப்படின்னு. ஏன்னா அவங்க வந்து என்ன வேணுமோ அதை நோக்கி தான் அவங்க இப்போ வந்து பயணம் பண்ணிக்கிட்டே இருக்காங்க அவங்களுடைய லைஃப்பில். அவங்களுக்கு நல்ல ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. அதே மாதிரி அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரியான தேர்ட் பர்சன் வந்து இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பேரண்ட்ஸுடைய சப்போர்ட் வந்து உங்கள் நபருக்கு வந்து பயங்கரமாக இருக்குது. இந்த ரிலேஷன்ஷிப்பு வந்து பாதி பேருக்கு வந்து பிரேக்கப் ஆனதுக்கான ரீசன் வந்து பார்த்திங்கன்னா பேரண்ட்ஸுடைய சப்போர்ட் இல்லாதனால. பேரண்ட்ஸ் மேலே இவங்க வந்து ரொம்ப அட்டாச்சாக இருந்திருப்பாங்க. ஃபஸ்ட்டு வந்து சொல்லியிருப்பாங்க ஓகே எல்லாத்தையும் வந்து சரி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா பயந்துக்கிட்டு வேணான்னு சொல்லிட்டு உங்களை பிரேக்கப் பண்ணியிருப்பாங்க. இன்னும் சிலருக்கு எப்படி இருக்குன்னா வீட்டில் மாட்டி அதுக்கப்புறம் பிரச்சனைகள் வந்து பேரண்ட்ஸ் வந்து அவங்களுடைய மைண்டை மாற்றி பிரெயின் வாஷ் பண்ணி இந்த மாதிரி எடுத்தனால உங்கள் நபர் இந்த ரிலேஷன்ஷிப் வேணாம் அப்படின்னு வந்து முடிவு பண்ணி இப்போ அவங்களுக்கு என்ன வேணுமோ அதில் தான் அவங்க வந்து இருக்காங்க. இந்த சுச்சுவேஷன் இன்னும் மாறாமல் இருக்கிறதுக்கான ரீசன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் பர்சன் வந்து இப்போ வேறு பர்சன் கிட்ட கம்ஃபர்டபுளாக இருக்காங்க, அதுதான் இங்கே வந்து ரீசன். அது மட்டும் இல்லாமல் இப்போ வந்து நீங்கள் வந்து ரொம்ப நல்லா பேசணும்னு நீங்கள் நினைப்பீங்க உங்கள் நபர்கிட்ட, எல்லாத்தையுமே மறந்து இனிமேல் ஃபஸ்ட்லேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. அதே மாதிரி உங்கள் நபர் அங்கே நினைப்பாங்களான்னு கேட்டால் இல்லை. ஏன்னா உங்கள் நபருக்கு வந்து உங்கள் மேலே வந்து வெறுப்பு வந்து அதிகமாக இங்கே இருக்குது. வெறுப்பு வந்து இப்போ எப்படி இருக்குது அப்படின்னா உங்ககிட்ட பேசணுமா, பேசினா கூட வந்து உங்களை பிளாக் பண்ணுவாங்க, நிறைய பொய் சொல்லுவாங்க, இந்த மாதிரி தான் உங்கள்கிட்ட வந்து நடந்துக்கிட்டே இருப்பாங்க. ஏன் அப்படின்னா உங்கள் நபருக்கு வந்து உங்கள் மேலே இருக்கக்கூடிய அந்த இன்ட்ரெஸ்ட் வந்து போயிடுச்சு, இன்ட்ரெஸ்ட் வந்து ரொம்ப ரொம்ப குறைஞ்சிருக்கு. இப்போ இன்னொரு பர்சனுக்கு மேலே வந்து அவங்க அந்த அன்பை வந்து எதிர்பார்த்துட்டாங்க, அவங்க கிட்டே இருந்து அந்த கம்ஃபர்டபுள் ஃபீல் எல்லாமே வந்து கிடைக்குது. உங்கள் பர்சனுக்கும் அவங்கள வந்து பிடிச்சிருக்கு. இதில் வந்து நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ரிலேஷன்ஷிப்பாக இருக்கும். இதில் ஒரு சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருக்கும். அந்த தேர்ட் பர்சன் வந்து ஃப்ரெண்டாக தான் இருப்பாங்க. இதில் மெயினாக உங்கள் ரிலேஷன்ஷிப் வந்து பிரேக்கப் ஆகிறதுக்கு காரணமே வந்து தேர்ட் பர்சன் தான். தேர்ட் பர்சனை வந்து உங்களுடைய ரிலேஷன்ஷிப்புக்குள்ளாடி நீங்கள் கொண்டு வந்திருக்கீங்க. கொண்டு வந்ததுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய சில உண்மைகள் எல்லாமே தேர்ட் பர்சன் வந்து தெரிஞ்சிருக்காங்க. அதை வச்சு வந்து பார்த்திங்கன்னா இந்த ரிலேஷன்ஷிப்பினுடைய வீக்னஸ் எல்லாமே அந்த thirdparty தெரிஞ்சிருக்கு. இதில் முக்கிய ரீசன் வந்து நீங்கள் தான், உங்கள் மேலே தான் இங்கே தப்பு இருக்குது. அதாவது நீங்கள் செய்த சில செயல்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து அப்படியே வந்து உங்கள் ரிலேஷன்ஷிப்பை வந்து ஆப்போசிட்டாக மாற்றிருக்கு. இப்போ நீங்கள் தான் அந்த தேர்ட் பர்சனையும் உங்கள் பர்சனையும் வந்து சேர்த்து வச்ச மாதிரியே இப்போ ஆயிடுச்சு. அது மட்டும் இல்லாமல் இப்போ இந்த சுச்சுவேஷன் வந்து மாறாததுக்கான காரணம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய தாட் உங்கள் பர்சனுக்கு வந்து பெரிய அளவுக்கு வந்து வரலை. உங்கள் பர்சன் வந்து எப்போவுமே பார்த்திங்கன்னா உங்களை வந்து அவாய்ட் பண்ணணும் அந்த ஒரு மைண்ட் செட்டில் தான் இருந்துக்கிட்டே இருக்காங்க. இப்போது நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா நீங்கள் இப்போ மேனிஃபெஸ்டேஷன் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய மேனிஃபெஸ்டேஷனில் இருக்கக்கூடிய அந்த நெகட்டிவ் எல்லாமே இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக ரிமூவ் ஆகிக்கிட்டே இருக்குது. இப்போ நீங்கள் வந்து நடக்கலை, எதுவுமே நடக்க மாட்டேங்குது அப்படின்னு நினைக்கவே வேண்டாம். இந்த தாட் இருக்குது அப்படின்னா இதை முதல்ல தூக்கி போட்டுருங்க. மேனிஃபெஸ்டேஷன் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் எப்போவுமே உங்களை பாசிட்டிவாக வச்சுக்கோங்க. ஏன்னா உங்களை சுற்றி இருக்கக்கூடிய அந்த நெகட்டிவான அந்த இது இன்னும் வந்து மாறலை, கொஞ்சம் கொஞ்சம் தான் இப்போ வந்து மாறுது. அதாவது உங்கள் நபருக்கும் உங்களுக்கும் இடையில இருக்கக்கூடிய அந்த நெகட்டிவ் எண்ணங்கள், அதாவது அவங்க வேணாம் அப்படின்னு வெறுக்கிறாங்கல்ல, அவங்க மேலே இன்ட்ரெஸ்ட் இல்லை அப்படிங்கிறது, அது வந்து இன்னுமே வந்து மாறலை. உங்களுடைய நபருடைய மைண்ட் செட் வந்து இன்னுமே வந்து மாறலை. ஏன்னா அவங்க வந்து இப்போ உங்கள் எனர்ஜியில் வரல, சரியா? உங்களுடைய நினப்பில் வந்து அவங்க வரல. அவங்க இப்போ வந்து இருக்கக்கூடியது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அவங்க லைஃப், அவங்க என்ஜாய் பண்ணுறது, இந்த மாதிரி தான் அவங்க பார்க்குறாங்க. அதனால தான் உங்கள் நபரை வந்து உங்களால் நெருங்க முடியலை. இங்கே வந்து நெகட்டிவ் தாட் வந்து பிளாக்கேஜஸ் வந்து அதிகமாக இங்கே காட்டுது. நீங்கள் பண்ண தப்பே வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் லைஃப்பில் உங்கள் ரெண்டு பேருக்கு இடையில வந்து ஒரு தேர்ட் பர்சனை கொண்டு வந்தது. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய ரிலேஷன்ஷிப்பை வந்து நீங்கள் மற்றவங்க கிட்ட எல்லாம் ஷேர் பண்ணியிருக்கீங்க, உங்கள் நண்பர்கள்கிட்ட எல்லாமே ஷேர் பண்ணியிருக்கீங்க. உங்கள் நபருக்கு வந்து சுத்தமாக பிடிக்காம இருந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் நிறைய திருஷ்டி இந்த ரிலேஷன்ஷிப்பில் இருந்திருக்கு. நல்ல ஒரு கனெக்ஷனில் இருந்திருப்பீங்க, நல்ல அண்டர்ஸ்டாண்டிங்கான ஒரு பார்ட்னராக நீங்கள் இருந்திருப்பீங்க. கண்ணு பட்டு பிரிஞ்சிருக்கு. இப்போ உங்கள் பர்சன் வந்து என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, நீங்கள் அவங்களுக்கு வேணாம் அப்படின்னு நினைக்கிறாங்க, செட் ஆகாது அந்த மாதிரியான ஒரு மைண்ட் செட்டில் உங்கள் நபர் வந்து இருக்கிறாங்க. உங்களை பற்றின அந்த பிளாக்கேஜஸ் எல்லாமே வந்து இப்போ வந்து ஸ்ட்ராங்காக அங்கே இருக்குது. அதில் எந்த விதமான இம்ப்ரூவ்மெண்ட்டும் பெருசாக தெரியலை. சரி, ரெண்டு பேருக்கு இடையில இருக்கக்கூடிய அந்த ரிலேஷன்ஷிப்பை வந்து நீங்கள் திருப்பி கொண்டு வரணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க. ஆனால் இன்னுமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த பிளாக்கேஜ் வந்து ரிமூவ் ஆகாமல் தான் இருக்குது. நீங்கள் மேனிஃபெஸ்டேஷன் பண்ணிக்கிட்டே இருங்க. இப்போ நீங்கள் வந்து எல்லாத்தையும் இழந்துட்டோம், தொலைச்சிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அளவு எதுவுமே வேண்டாம். நீங்கள் செய்ய வேண்டியது, நீங்கள் செய்யக்கூடிய மேனிஃபெஸ்டேஷன்லாம் நம்பிக்கை நீங்கள் வச்சாலே போதும். அது மட்டும் இல்லாமல் உங்கள் நபர் இப்போ எவ்வளோ ஹாப்பியாக இருக்காங்களோ அதே மாதிரி நீங்களும் ஹாப்பியாக இருக்கணும். ஹாப்பியாக இருக்கணும் அப்படின்னா உங்கள் நபருக்கு நீங்கள் காமிக்கிறதுக்காக வந்து ஹாப்பியாக இருக்கணும் அந்த மாதிரி கிடையாது. நீங்கள் மனசளவில், அதாவது உணர்ந்து அந்த ஹாப்பி வந்து உங்ககிட்ட இருக்கணும். அப்படி இருந்துச்சு அப்படின்னா உங்களை சுற்றி இருக்கக்கூடிய அந்த பிளாக்கேஜஸ் எல்லாமே வந்து ரிமூவ் ஆகும். எப்போ நீங்கள் வந்து உங்களை நீங்கள் புரிஞ்சு சந்தோஷமாக இருக்கீங்களா, அதாவது சில சந்தோஷங்கள் வருது அப்படின்னா மனசளவுலேருந்து வெளிப்படும். இப்போ எவ்வளோ நீங்கள் சேடாக இருக்கீங்களோ அந்த சேடு வந்து எப்படி இருக்கும், மனசளவில் இருக்கும்ல. மனசளவில் இருக்கிறனால தானே அந்த காயம் வலிக்குது உங்களுக்கு. அப்போ இதே மாதிரி நீங்கள் அந்த சந்தோஷத்தை வெளிப்படுத்துகிறப்போ காரணங்களே இருக்காது, ஆனால் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அது வந்து என்ன ரீசன்னு கூட உங்களுக்கு தெரியாது. இந்த மாதிரி எப்போ நீங்கள் சந்தோஷமாக எப்போவுமே வந்து உங்களை ஹாப்பியாக வச்சுருக்கீங்களோ அப்போ தான் உங்களை சுற்றி இருக்கக்கூடிய தேவையில்லாத நெகட்டிவ் தாட் எல்லாமே ரிமூவ் ஆகும். உங்கள் நபருக்கும் உங்களுக்கு இடையில வந்து இருக்கக்கூடிய அந்த எனர்ஜி வந்து கனெக்ட் ஆகும். உங்களுக்கு பிரபஞ்சத்துடைய பிளஸ்ஸிங் எல்லாமே வந்து இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பூர்வ ஜென்ம முன்னோர்களுடைய பிளஸ்ஸிங் எல்லாமே வந்து உங்களுக்கு இருக்குது. அதனால் நீங்கள் முதல்ல வந்து அதை நம்புங்க. இப்போ நீங்கள் எதுவுமே இல்லை அப்படின்னு நெகட்டிவாக இருந்தீங்க அப்படின்னா உங்களை சுற்றி இருக்கக்கூடிய அந்த பிளாக்கேஜஸை வந்து உங்களால் ரிமூவ் பண்ண முடியாது. அது ரிமூவ் ஆனால் மட்டும்தான் உங்கள் நபருக்கும் உங்களுக்கு இடையில திரும்ப வந்து கனெக்ட் ஆகும். ஒரு பிகினிங் வந்து இருக்குது. இந்த சுச்சுவேஷன் மாறுமா, உங்கள் நபர் திரும்ப வருவாங்களா அப்படின்னு பார்க்குறப்ப வந்து திரும்ப வருவாங்க.
சுச்சுவேஷனும் வந்து சேஞ்சஸ் ஆகும். ஆனால் அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த பிளாக்கேஜஸை நீங்கள் ரிமூவ் பண்ணணும். உங்கள் ரெண்டு பேருக்கு இடையில இருக்கக்கூடிய அந்த தேவையில்லாத அந்த பிளாக்கேஜஸ், அதாவது இப்போ வந்து உங்களை வேணான்னு சொல்லியிருப்பாங்க, தேவையில்லாத கோபம் இருக்கும், அந்த காதலே இல்லாமல் இருக்கும். அதாவது இப்போ நீங்கள் உங்கள் நபரை பார்த்தீங்கன்னா அப்படியே ஆப்போசிட்டாக வேறு ஏதோ ஒரு பர்சன் மாதிரியே வந்து இருக்கும். இது எல்லாமே மாறினா உங்களுடைய பர்சன் வந்து உங்களை பற்றி திங்க் பண்ணுவாங்க. அப்போ நீங்கள் வந்து மேனிஃபெஸ்டேஷனை கரெக்டாக பண்ணுங்கள். எப்போவுமே வந்து பார்த்தீங்கன்னா பிரபஞ்சத்துக்கிட்ட உங்களுடைய தேவைகள் என்னவோ அந்த தேவையை வந்து நீங்கள் சொல்லுங்கள். நீங்கள் சொன்னாலே வந்து போதும். அதுவும் மட்டும் இல்லாமல் ரொம்ப வந்து புஷ் பண்ணாதீங்க. அதாவது ஏன் எனக்கு நடக்க மாட்டேங்குது, இப்படி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு புஷ் பண்ணவே வேண்டாம். இங்கே எல்லாமே வந்து உங்கள் மைண்ட் செட்டு தான் இங்கே காட்டுது. பிரபஞ்சம் வந்து உங்களுக்கு சில நேரத்தில் வந்து டைரெக்டாகவே உங்களுக்கு உதவி பண்ணியிருக்காங்க. ஆனால் நீங்கள் செஞ்ச சில செயல்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நெகட்டிவாக மாற்றிருக்கு. ஏன்னா இங்கே வந்து பிரபஞ்சத்துடைய சப்போர்ட் உங்களுக்கு கிடைச்சிருக்கு, இருக்குது, இப்போவும் உங்களுக்கு இருக்குது. நீங்கள் எப்போ அந்த நெகட்டிவ் தாட்டை விடுறீங்களோ அப்போ தான் அந்த பிளாக்கேஜஸ் வந்து ரிமூவ் ஆகும். அதனால் நெகட்டிவ் தாட்டை தூக்கி போட்டுரு, உங்களுக்கு என்ன வேணுமோ அதை மட்டும் நீங்கள் செய்யுங்க. ஓகே காய்ஸ், இதுதான் இந்த ரீடிங். இது ஒரு ஜென்ரல் ரீடிங் மட்டும்தான். இதில் உங்களுக்கு எது ரெசனேட் ஆச்சோ அதை மட்டும் எடுத்துக்கோங்க, மற்றதை விட்டுருங்க. உங்களுக்கு பர்சனல் டேரோ கார்டு ரீடிங் தேவைப்படுச்சுன்னா இன்ஸ்டா அல்லது மெயிலில் வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கும் டேரோ கார்டு ரீடிங் கற்றுக்கணும்னு இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னா நாங்கள் கிளாஸஸ் எடுத்துகிட்ருக்கோம். தேவைப்படுறவங்க இன்ஸ்டா அல்லது மெயிலில் வந்து டீட்டெயில்ஸ் கேளுங்க. அடுத்த ஒரு வீடியோ பதிவில் சந்திக்கலாம். நன்றி.